தமிழ் வணக்கம். பாருங்கப்பா, நம்ம இன்றைக்கி பூண்டு தொக்கு செய்ய போகிறோம். பாருங்கள், பூண்டு சின்ன பூண்டு உரிச்சு வச்சுருக்கோம். நாட்டு பூண்டு தான், கொஞ்சம் பெரிய பூண்டாக இருந்துச்சு, நான் உரிச்சு வச்சுருக்கோம். பாருங்கள், ஒரு கிண்ணத்தில் பூண்டு உரிச்சு வச்சுருக்கோம். இதுக்கு தேவையான மசாலா பாருங்கள். நம்ம தாளிக்காமல் இன்றைக்கி பூண்டு தொக்கு செய்கிறோம். பாருங்கள், தேவையான மசாலா வீட்டு மசாலா தான் இது. வீட்டு மசாலா மிளகாய்த்தூள் தவிர பாக்கி எல்லா பொருளும் இதில் போட்டிருக்கோம். சோம்பு, சீரகம், மிளகு இதெல்லாம் போட்டு, மல்லி எல்லாம் போட்டு இதில் அரைச்சி வச்சுருக்கோம். அதுக்கு அதில் ஒரு ஸ்பூன் இப்போ எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், இந்த மஞ்சத்தூள் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். பெருங்காய பவுட்ரு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். தேவையான அளவு உப்பு எடுத்துக்கிட்டோம். ஜீரக பவுட்ரு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டோம்.
நான்லாம் உரிச்சிடாது.
கரம் மசாலா பவுட்ரு கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம்.
அது ஆனியன்ஸ் நான் உரிச்ச ஆனியன்ஸ்
கரம் மசாலா பவுட்ரு எதுக்கு எடுத்து சேர்த்துக்கிட்டோம்னா, பிள்ளைங்க வெளியில் போயிட்டு ரொம்ப ஒரு வாரம் தங்கிட்டு அதுக்கப்புறம் வருங்க.
அந்த அது அது.
வரும்போது இந்த மசாலாலாம் சேர்த்து கொஞ்சம் செஞ்சு கொடுத்தோம்னா அந்த கரம் மசாலாலாம் இதில் மொத்தமாக சேர்ந்துருக்கும். அதனால தான் கரம் மசாலா பவுட்ரு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம ஒரு எண்ணெய் சட்டி வச்சுக்கிறோமே. பாருங்கள், இந்த எண்ணெய் சட்டியில் ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா நம்ம தாளிக்காமல் செய்கிறதுனால ஒரு தக்காளி நம்ம சேர்த்துக்கிட்டோம். இப்போ இந்த தக்காளி கூட நம்ம என்ன செய்கிறோம் பாருங்கள், தண்ணி ஒரு கப்பு தண்ணி பாருங்கள், ஒரு கப்பு தண்ணி இதில் ஊற்றுறோம். பார்த்தீங்களா, இந்த தக்காளி கூட ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கிட்டோம். ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கிட்டோம் பாருங்கள். இப்போ இந்த மசாலா எல்லாம் இதில் இப்படியே சேர்க்குறோம். தாளிக்காமையே மசாலா இப்படியே சேர்க்குறோம். மசாலா எல்லாம் அதில் சேர்த்து ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா இதை கிண்டி விட்ருவோமே. பாருங்கள், இது நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. கொதிச்சு இந்த தக்காளியெல்லாம் வேகட்டுமே. தக்காளியெல்லாம் வேகணும். தக்காளி கொஞ்சம் சின்னதாக போட்டோம்னா தக்காளி தொக்கு தொக்கா தோல் தோல் தோலாக இருக்கும். இது கொஞ்சம் பெருசாக போட்டோம்னா இப்போ இது கூட நம்ம என்ன செய்கிறோம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுருவோம். கருவேப்பிலையும் இது கூட சேர்ந்து நல்லா வெந்து அந்த சாறு இறங்கட்டும். இப்போ இன்னும் கொஞ்சமாக மூடி வச்சுருவோமே. பாருங்கள், இந்த தக்காளியும் நல்லா வெந்துருச்சு பாருங்களேன். இன்னும் கொஞ்சம் வேகட்டும், இன்னும் கொஞ்சம் வேகட்டும் தக்காளி. பாருங்கள், நல்லா கொதித்து வெந்துக்கிட்டு இருக்கு. தக்காளி எல்லாம் கொஞ்சம் இப்படி மசிச்சு விட்ருவோமே. நல்லா இப்படி மசிச்சு விட்டுட்டோம். இப்போ பாருங்கள், உப்பு, உரப்பு, புளிப்பு எல்லாம் இந்த மசாலா எல்லாம் கரெக்டாக இருக்குது. ஒரு தக்காளி சேர்த்ததுனால அந்த டேஸ்ட் கிடைக்கிது. இப்போ தான் நம்ம என்ன செய்கிறோம், இந்த பூண்டு இருக்குது பார்த்தீங்களா, உரிச்ச பூண்டு இதில் சேர்த்துட்றோம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டு கொஞ்சம் சிம்மில் இந்த பூண்டோட மசாலையோட காரமெல்லாம் இந்த பூண்டில் சவரணும். அதனால தான் இந்த மெத்தடில் செய்கிறோம். நம்ம தாளிக்காமல் செய்கிறதுனால இந்த மெத்தடில் செய்கிறோம். தண்ணியெல்லாம் போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ இப்படியே வச்சு நம்ம மூடிடுவோமே.
பாருங்கள், இந்த பூண்டு இந்த மசாலையில் வெந்துக்கிட்டு இருக்குது. மிளகாய் தூள் தனியாக போடலை நம்ம. இதில் வந்து இந்த மசாலையில் சேர்ந்துருக்கிறது வந்து மிளகு தான் சேர்ந்துருக்கு. காரத்துக்கு மிளகு அதிகமாக சேர்த்துருக்கோம் இந்த மசாலா தூளில். அதனால் நம்ம மிளகாய் தூள் போடல. மிளகு சேர்க்குறது ரொம்ப நல்லது. இப்போ இதில் வந்து மிளகு பூண்டு எல்லாம் இருக்கிறதுனால ரொம்பவே நல்லாயிருக்கும். தாளிக்காமல் செய்கிறோம். பிள்ளைங்க வாரம் ஒரு நாளைக்கு வீட்டுக்கு வர்றதுக்கு கடையிலே சாப்பிட்டு அதுகளுக்கு சலிச்சு போய் வருங்க. இது மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா அதுக்கு தோசைக்கு இட்லிக்கு எல்லாத்துக்குமே தொட்டுக்கிறலாம், சைட் டிஷ் வச்சுக்கிறலாம். இன்னமும் கொஞ்சம் இந்த பூண்டு வேகட்டுமே. பாருங்கள், இந்த பூண்டு வெந்துருச்சு பாருங்கள். பூண்டு இப்படியே இப்படி வச்சு பார்த்தோம்னா வெந்துடும். வெந்தது தெரியும் நமக்கு. இதில் எல்லா மசாலையும் கலந்ததுனால சூப்பராக இருக்குது. இது கரம் மசாலா பாசல் போடுறதுனால இன்னும் வேறு வித்தியாசமாக நல்லா இருக்குன்னு வாசனையை கொடுக்குது. நம்ம தாளிக்காம செஞ்சதுனால கொஞ்சம் கரம் மசாலா பொடியும் சேர்த்துக்கிட்டோம். இப்போ இந்த சமயம் இது நல்லா பூண்டு வெந்துருச்சு பாருங்கள். இந்த சமயம் கொஞ்சம் மல்லி இலையை தூவிடுவோம். மல்லி இலையை தூவி நல்லா கிண்டி விட்டு மல்லி இலை தூவினோம்னா நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. மல்லி புதினா உடம்புக்கு நல்லது. இப்போ நம்ம அருமையாக இது இறக்குற பதம் வந்துருச்சு பாருங்கள். நல்லா பூண்டு வெந்துருச்சு இந்த மசாலையிலேயே. அதனால் இறக்குற பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் மூடிடுவோம். பாருங்கள், மல்லி எல்லாம் தூவிட்டோம். பாருங்கள், இது இறக்குற பதம் வந்துருச்சு. ஸ்டவ்வை நிறுத்திடுவோமே. ஸ்டவ்வை நிறுத்தி ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுவோம். அருமையான தாளிக்காத பூண்டு தொக்கு செஞ்சுருக்கோம் பாருங்கள். அருமையாக இருக்குது. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே அது தொட்டு சாப்பிட்லாம். சாதத்துக்கும் தொட்டு சாப்பிட்டுக்கிறலாம். நம்ம எண்ணெய் ஒரு சொட்டு எண்ணெய் விடாமல் தாளிக்காமல் செஞ்சுருக்கோம். சுகர் உள்ளவங்களுக்கு, ப்ரெஷர் உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எண்ணெய் சேர்க்கக்கூடாது சேர்க்கக்கூடாதுன்னு டாக்டர் சொல்கிறாங்க. நம்ம அதனால் எண்ணெய் சேர்க்காம இது செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதில் உரப்பு, உப்பு, அந்த தக்காளியோட டேஸ்ட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குது. கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம்.